வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. தமிழக முன்னேற்ற முன்னணி கட்சியை சிவாஜி கலைத்தது ஏன்? ஜனதா தளத்தில் இணைந்தது எப்படி? சிவாஜி கணேசன் வீட்டுக்கு வி பி சிங் வருகை தந்தது எதனால்? ஜனதாதள கட்சிக்கும் சிவாஜி செலவழித்த சொந்த பணம் எவ்வளவு? ஜனதா தளத்தை விட்டு ஏன் விலகினார் சிவாஜி? மீண்டும் காங்கிரஸில் சேர சிவாஜி முடிவெடுத்தாரா? அரசியலை விட்டு சிவாஜி விலக காரணம் என்ன? மேலே சொன்ன இந்த விஷயங்களை தெரிஞ்சுக்க இந்த பதிவை பாருங்க. முதல்ல வி பி சிங். ராஜீவ் காந்தி அமைச்சரவையில் அமைச்சராக இருந்தவர் வி பி சிங். காங்கிரஸில் நடந்த ஊழலை தட்டி கேட்க அதனால நடந்த பிரச்சனையால காங்கிரஸை விட்டு விலகிட்டார் வி பி சிங். ஜனதா தளம்னு கட்சியை தொடங்கினார். அடுத்து வந்த எலெக்ஷன்ல ஜெயிச்சு பிரதமர் ஆனார். வி பி சிங் ஒரு நல்ல நேர்மையான அரசியல்வாதி. அவர் ஜெயிச்சது சிவாஜிக்கு சந்தோஷம். தன்னோட வாழ்த்துக்களை வி பி சிங்குக்கு சொன்னார் சிவாஜி. தமிழ்நாட்டில் ஜனதா தளத்தை வளர்க்க வேண்டி சிவாஜியை ஜனதா தளத்துக்கு வரும்படி அழைச்சார் வி பி சிங். இந்த சூழல்ல தான் தமுமு செயற்குழு கூட்டம் தஞ்சாவூர்ல நடந்துச்சு. தமிழக முன்னேற்ற முன்னணி கட்சியை ஜனதா தளத்தோட இணைச்சுக்கிட்டா தேசிய அளவில் இருக்கிற கட்சியோட பலம் கிடைக்கும்னு எல்லோரும் கருத்து சொன்னாங்க. தமிழக முன்னேற்ற முன்னணி அது வரைக்கும் சிவாஜியோட சொந்த பணத்துல தான் நடந்துட்டு வந்துச்சு. இந்த மாதிரி சொந்த பணத்துல கட்சி நடத்தின தலைவர் யாரும் கிடையாதுங்கிறத நினைச்சு பார்க்கணும். சிவாஜிக்கும் தன்னை சேர்ந்தவங்களுக்காக ஜனதா தளத்துல இணைய முடிவெடுத்தார். இருபத்தி மூணு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது அன்னைக்கு தமுமு ஜனதா தளத்துல இணைந்து கொண்டது. வி பி சிங் சிவாஜியை தமிழ்நாடு மாநில ஜனதா தள தலைவராக நியமிச்சார். இந்த கட்சியும் சிவாஜி தயவால தான் நடந்துட்டு வந்துச்சு. வடக்கு உஸ்மான் ரோட்டில் நடந்துட்டு இருந்த தமுமு ஆபீஸ் தான் ஜனதா தளத்துக்கும் மாநில ஆபீஸா மாறுச்சு. சிவாஜி மட்டுமே தலைவராக நினைச்சிட்டு வந்த ரசிகர் படை ஜனதா தளத்திலையும் சிவாஜிக்காக வேலை செஞ்சாங்க. இருபத்தி மூணு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது அன்னைக்கு மியூசிக் அகாடமியில மொரார்ஜி தேசாய்க்கு பிறந்தநாள் நினைவு விழா நடந்துச்சு. சிவாஜி தலைமையில நடந்த அந்த விழாவில் ஜெகவீர பாண்டியனுக்கு பேச வாய்ப்பு கிடைக்கல. அவரோட ஆதரவாளர்கள் சிவாஜிக்கு எதிராக கோஷம் போட்டாங்க. சிவாஜி ரசிகர்கள் சண்டைக்கு போக சிவாஜி தன்னோட ரசிகர்களை கூப்பிட்டு, நாம காமராஜரோட தொண்டர்கள், மற்றவங்களை போல நம்ம நடந்துக்க கூடாதுன்னு கண்டிச்சார். ஜனதா தளத்திலையும் சிவாஜியோட செல்வாக்கு வளர்ந்தா நமக்கு இடைஞ்சல்னு நினைச்சவங்க இருந்தாங்க. இந்த காலகட்டத்தில் சிவாஜியோட கலை சேவைக்காக சிங்கப்பூர்ல பெரிய பிரம்மாண்டமான பாராட்டு விழா நடந்துச்சு. பத்தாயிரம் பேர் கூடின அந்த மண்டபத்துல சிவாஜி தனக்கு கிடைச்ச கௌரவத்தை பார்த்து உணர்ச்சி வசப்பட்டு மயங்கி விழுந்துட்டார்.
சிவாஜியை மருத்துவமனைக்கு கொண்டு போனாங்க. சிவாஜிக்கு எதுவும் நடந்துடக்கூடாதுன்னு சிங்கப்பூர் தமிழர்கள் பிரார்த்தனை செஞ்சாங்க. ஒரு பெண்மணி சர்ச்சில் ஆயிரம் மெழுகுவர்த்திகளை ஏற்றி சிவாஜிக்காக கண்ணீர் விட்டு பிரார்த்தனை செஞ்சார். சிவாஜி நலமுடன் சென்னை திரும்பினார். இங்க சென்னையிலையும் சிவாஜி வரவேற்கிறதுக்காக பெரிய கூட்டம் கூடுச்சு. அவங்க அன்பை பார்த்த சிவாஜி ரொம்ப நெகிழ்ந்து போனார். சென்னை வந்து சில வாரங்களை மெடிக்கல் செக்கப்புக்காக சிவாஜி மறுபடியும் சிங்கப்பூர் போனார். சிவாஜி கணேசன் தன்னோட அறுபத்தி நாலாவது பிறந்த நாளை மிக எளிமையா சிங்கப்பூர்ல கொண்டாடினார். தனக்காக பிரார்த்தனை செஞ்ச சிங்கப்பூர் மக்களுக்கு நன்றி தெரிவித்தார். அப்போ சிவாஜி உடல்நலம் இல்லாம சிகிச்சை எடுத்துக்கிட்ட செய்தி வி பி சிங் அவர்களுக்கு வருத்தமா இருந்துச்சு. டெலிபோன்ல சிவாஜி கிட்ட பேசி உடல்நலம் விசாரிச்சார். டிசம்பர் ஒன்பதாம் நாள் அன்னை இல்லத்துக்கு வந்தார் வி பி சிங். மதிய உணவை அன்னை இல்லத்துல சாப்பிட்டார் வி பி சிங். மூணு மணி நேரத்துக்கு மேல சிவாஜி வீட்டில் இருந்தார் வி பி சிங். இந்த நிகழ்வை பத்தி இளையதிலகம் பிரபு சொன்னது இது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாவது வருஷம் கும்பகரை தங்கையா ஷூட்டிங்காக நான் மதுரையில இருந்தேன். வீட்டில் இருந்து போன் வந்துச்சு. இருபத்தி மூணாம் தேதி இந்திய பிரதமர் வி பி சிங் வீட்டுக்கு வர்றார், நீ கட்டாயம் வீட்டில் இருக்கணும், இது அப்பாவோட விருப்பம்னு போன் வந்துச்சு. கும்பகரை தங்கையா பட டைரக்டர் கங்கையமரன், தயாரிப்பாளர் சங்கிலி முருகன் ஆகியோர்கிட்ட விபரத்தை சொல்லி பெர்மிஷன் வாங்கிட்டு பிரபு சார் அன்னை இல்லத்துக்கு வந்தார். இருபத்தி மூணாம் தேதி வர்ற வி பி சிங்கை வரவேற்க இருபத்தி ரெண்டாம் தேதியே அன்னை இல்லம் தயாராச்சு. இருபத்தி மூணாம் தேதி காலை எட்டு மணிக்கு பிரதமர் வி பி சிங் அன்னை இல்லத்துக்கு வந்தார். அவரை சிவாஜி கமலாமா வாசல்ல நின்று வரவேற்று கூட்டிட்டு போனாங்க. குடும்ப உறுப்பினர்களை அறிமுகம் செஞ்சு வச்சார் சிவாஜி. குடும்பத்தோடு சேர்ந்து புகைப்படம் எடுத்துட்டாங்க. எல்லாருடனும் சேர்ந்து உணவு சாப்பிட்டார் வி பி சிங். இந்திய நாட்டு பிரதமரே எங்க வீட்டுக்கு வந்து கௌரவம் கொடுத்தது, விருந்தும் சாப்பிட்டது என்னால மறக்க முடியாத நினைவுன்னு இந்த நிகழ்வை பத்தி சொல்லியிருக்கிறார் இளையதிலகம் பிரபு. ஆரம்ப காலத்துல இருந்து சினிமா சினிமான்னு உழைச்ச சிவாஜி பேரன் பேத்திகளோட சந்தோஷமா பொழுதை போக்க வேண்டிய வயசுலையும் ஜனதாதள கட்சிக்காக வேலை செஞ்சார். வி பி சிங் அப்படிங்கிற ஒரு நல்ல மனுஷனுக்காகவும் கொண்ட கொள்கைக்காகவும் சிவாஜி இதை தொடர்ந்தார். வி பி சிங்குக்காக ஜனதா தளத்துல தொடர்ந்தார் சிவாஜி. ஜனதா தளத்துல இருந்த ஜெகவீரபாண்டியன், குமாரதாஸ், ரா செழியன் எல்லாரும் சிவாஜிக்கு எதிராக மாறினாங்க. சிவாஜியால இதை ஏத்துக்க முடியல. ஸ்ரீபெரும்புதூர்ல ராஜீவ் கொலை சிவாஜிக்கு பெரிய வருத்தத்தை கொடுத்துச்சு. அரசியல் துரோகம், எதிர்ப்புகள் எல்லாம் பார்த்து சிவாஜி ஒரு முடிவெடுக்கவும் தஞ்சை சூரக்கோட்டை பனைக்கு ஓய்வெடுக்கவும் போனார். அப்போ ஜனதாதள ஆபீஸ்க்கு ஒரு போன் வந்துச்சு. நான் சிவாஜி கணேசன் பேசுறேன், நான் சொல்றதை டைப் பண்ணி எல்லா பத்திரிகைகளுக்கும் கொடுத்துடுங்க.
ஜனதாதள மாநில தலைவர் பொறுப்பில் இருந்தும் அடிப்படை தொண்டன் பொறுப்பில் இருந்தும் இன்று முதல் நான் விலகிக் கொள்கிறேன். எனது உடல்நிலை தீவிர அரசியலுக்கு ஒத்துழைக்காததால் அரசியலில் இருந்து ஓய்வு பெற்றுக் கொள்கிறேன்னு சிவாஜி சொல்லிட்டார். சிவாஜி மன்ற பொதுச் செயலாளர் ராஜசேகரன் சிவாஜியை டெலிபோன்ல தொடர்பு கொண்டு முடிவை கைவிடும்படி கூறினார். ஜனதாதள தலைவர்கள் சிலர், சிவாஜி நலம் விரும்பிகள் பலரும் சிவாஜி கிட்ட முடிவை மாற்றிக்கொள்ளும்படி கேட்டாங்க. ரெண்டாவது முறையாகவும் டெலிபோன்ல பேசின சிவாஜி உறுதியா தன்னோட முடிவை அறிவிச்சிட்டார். எல்லா பத்திரிகைகளும் சிவாஜி அரசியலில் இருந்து விலகிவிட்டதாக பரபரப்பு செய்திகளை வெளியிட்டன. உஸ்மான் ரோட்டில் இருந்த ஜனதாதள ஆபீஸை கைப்பற்ற அந்த கட்சி பொறுப்பாளர்கள் முயற்சிகளில் இறங்கினாங்க. அவங்களுக்கு கிடைச்ச செய்தி அதிர்ச்சியா இருந்துச்சு. அப்போ அந்த ஜனதாதள ஆபீஸ்க்கு அட்வான்ஸ் பணமும் வாடகையும் கொடுத்து கொண்டு வந்தவர் சிவாஜி மட்டும்தான் அப்படிங்கிற விவரம் கூட அவங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. அது வரைக்கும் டெல்லியில பணம் வாங்கி மாநிலத்துல கட்சி நடத்துறதா நடைமுறை விஷயம். சிவாஜியோ டெல்லி கட்சிகளுக்கு கூட தன்னோட சொந்த பணத்தை தான் செலவழிச்சு வந்தார். ஜனதா தளத்தை விட்டு விலகின சிவாஜி மேல ரா செழியன் ஒரு குற்றச்சாட்டு வச்சார். சிவாஜி எந்தவித கணக்கையும் ஒப்படைக்காம திடீர்னு விலகிட்டார். கட்சியோட வரவு செலவுகளை சிவாஜி ஒப்படைக்கணும்னு அவர் சொன்னார். இது பற்றி சிவாஜியோட உதவியாளராக இருந்த சந்திரசேகர் தினத்தந்தி பத்திரிகைக்கு ஒரு அதிரடியான விவரங்களை சொன்னார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாவது வருஷம் டிசம்பர் மாதம் தமிழக ஜனதா தள தலைவராக பொறுப்பு ஏற்றுக்கிட்ட சிவாஜி ஜனதாதள கட்சியை வளர்க்க ரொம்ப பாடுபட்டு இருக்கிறார். கட்சி வளர்ச்சிக்குன்னு மேலிடத்துல இருந்து எந்த பணமும் வரல. ஆபீஸ்க்கு அட்வான்ஸ் பணம் ஒன்னரை லட்சம் கொடுத்தது சிவாஜி. மாச வாடகை ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு வந்தவரும் சிவாஜி. மேலிட தலைவர்கள் சென்னை வரும்போதெல்லாம் விமான பயணச்சீட்டு, லாட்ஜ் வாடகை செலவுகள் எல்லாம் செலவழித்ததும் சிவாஜி. சிவாஜி தன்னோட சொந்த பணத்துல இருந்துதான் இதையெல்லாம் செலவழிச்சார். ஒரு கோடிக்கு மேல ஜனதாதள கட்சிக்காக சிவாஜி செலவு செஞ்சிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாவது வருஷம் வி பி சிங் சென்னை வந்தப்போ கட்சி நிதியாக நாலரை லட்சம் நிதியும் வசூல் செஞ்சு கொடுத்தவரும் சிவாஜி தான். ஜனதாதள ஆபீஸ்ல ஒரு குண்டூசி கூட அந்த கட்சிக்கு சொந்தம் கிடையாதுன்னு டீட்டெயிலா உண்மை விபரத்தை சொல்லியிருந்தார். சிவாஜி கணேசன் அரசியலை விட்டு விலகி சிறிது காலம் ஆன பின்னால ஒரு நிகழ்ச்சியில சிவாஜி பற்றி ரா செழியன் கிட்ட கேட்டப்போ, ஜனதா தளத்துக்கு கிடைச்ச கர்ணன் சிவாஜி. அவசரத்துல கட்சிக்குள்ள சிலர் எடுத்த முடிவு காமராஜர் தொண்டர்களை சிதைச்சிருச்சு, அதுக்கு நானும் உடதை என்று கூறினார். இதுக்கு பின்னால சில காலம் கழிச்சு சிவாஜி பத்தி ஒரு பொய் பிரச்சாரம் வந்துச்சு. சிவாஜி காங்கிரஸ்ல மீண்டும் சேரப்போகிறார் என்று. யார் போனாலும் சரி, போறவங்களை நான் தடுக்க மாட்டேன், என்னுடன் இருக்கும் ரசிக பிள்ளைகள் கடைசி வரை என்னுடன் இருப்பார்கள் என்று சொல்லிவிட்டார். அப்படியும் நடிகர் திலகத்துடன் கடைசி வரை லட்சக்கணக்கான ரசிகர்கள் இருந்தார்கள். அதில் நானும் ஒருவன். SIVAJI MURASU நேயர்களே, இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், கமெண்ட் செய்யவும். நன்றி, வணக்கம்.